வணக்கம், நான் கா. முத்தையா. எனக்கான தலைப்பு தெய்வம் நீ என்று உணர். பாரதி சொன்ன வீரியமிக்க வார்த்தைகளுள் ஒன்று தெய்வம் நீ என்று உணர். சொல்வதற்கும் கேட்பதற்கும் மிக எளிமையான வார்த்தை இது. ஆனால் அகத்தில் செல்வந்தராக யார் விளங்குகிறார்களோ அவர்களால் மட்டுமே அடையக்கூடிய நிலை இது. புறத்தில் மட்டுமே செல்வந்தராக விளங்கும் பிச்சைக்காரர்களால் இந்த உணர்வை நிச்சயமாக உணர முடியாது. புறத்தில் மிக எளிமையாக வாழ்ந்தாலும் அகத்தில் எல்லோரையும் விட சிறந்தவனாக வாழ்ந்தவர் பாரதியார். அதனால்தான் தெய்வம் நீ என்று உணர் என்று அவரால் சொல்ல முடிந்தது. நம்மால் ஏன் அப்படிப்பட்ட நிலையை பெற முடியவில்லை என்று யோசித்தோமேயானால் நம் மனதில் நிறைந்திருக்கும் தாழ்வு மனப்பான்மையே அதற்கு காரணம். நம்மை தாழ்த்தி கொள்ளும் எண்ணங்கள் நம் மனதில் பதிந்து போனதற்கு முதல் காரணம் நாம் தெய்வத்தை வழிபடும் முறையே ஆகும். நாம் கடவுளை தொடர்பு கொள்ள வாழ்த்துதல் அல்லது வாழ்த்திப்படுதலை கையாள்கிறோம். இது இரண்டு வகைப்படும். ஒன்று, சிறியவர்கள் தங்களை விட பெரியவர்களின் ஆசையை எதிர்பார்த்து வாழ்த்தி பாடுவது. இரண்டாவது, பெரியவர்கள் தங்களை விட சிறியவர்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்த்துவது. எதையும் எதிர்பாராமல் செய்யும் வாழ்த்தானது நம்முள் சிறந்த ஆளுமை பண்பை வளர்க்கிறது. அதே போல எதையாவது மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்த்து செய்யும் வாழ்த்தானது நம்முள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க காரணமாக அமைகிறது. தான் யாருக்கும் குறைந்தவன் அல்ல, தானும் மற்றவர்களைப் போல தூய்மையான உயர்வான பண்புகளை கொண்டவன் என்ற உயர்வான சிந்தனைகளை கொண்டவர் பாரதி. அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார் என்று நமக்கு தெரியும். அடுத்த வேளை சோற்றுக்கு வழி இல்லாத நிலையிலும் சிந்தனையளவில் ஒரு ராஜா போல வாழ்ந்தவர் பாரதியார். மற்றவர்களிடம் யாசிக்கும் போது கூட அவர் பேச்சு உத்தரவிடும் தோரணையில் இருக்கும். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய். பாரதியின் இந்த ஒற்றை வரியில் அவரது ஆளுமையின் தன்மை நமக்கு விளங்குகிறது. வரங்கள் கேட்கும் வார்த்தையில் பயமில்லை, தாழ்வு மனப்பான்மை இல்லை, நடுங்குதல் இல்லை, தெளிவாக துணிவாக கேட்கிறார். கூடவே வரங்கள் கிடைக்க வேண்டிய காலகட்டத்தையும் அவரே முடிவு செய்கிறார். இப்படிப்பட்ட உயர்வான எண்ணம் கொண்டிருந்ததால் தான் பாரதிக்கு கடவுளையே வாழ்த்தும் துணிவு இருந்தது. மளிகை கடைக்கு செல்லும் போது வாங்க வேண்டிய பொருட்களின் பட்டியலை எடுத்து செல்வது போல்தான் நாம் இறைவனை சந்திக்கும் போது பலவிதமான கோரிக்கைகளுடன் செல்கிறோம். கோரிக்கைகளின் நோக்கம் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரனை கூட பிரார்த்தனை பட்டியலில் சேர்த்து கொள்ளாத நாம் எங்கே, தெய்வங்கள் வாழ்க என்று வாழ்த்தும் பாரதியார் எங்கே? இப்படி தெய்வங்களையே வாழ்த்தும் மனப்பான்மையை பெற்றிருப்பதால் தான் பாரதியாரால் தெய்வம் நீ என்று உணர் என்று சொல்ல முடிந்தது. குறுகிய மனப்பான்மையை கொண்டிருக்கும் நம்மால் நாம் நம்மால் நாம் தெய்வம் என்பதை உணர முடியாது. அதை சாத்தியப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். அதற்கான ஆளுமை பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தெய்வங்களை வாழ்த்தவே இவ்வளவு பயிற்சியும் முயற்சியும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்றால், தெய்வம் நீ என்று உணர் என்று சொன்னாரே பாரதி, அந்த நிலையை அடைய நாம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம். அதற்கு நாம் எவ்வளவு முதிர்ச்சியான பரந்து விரிந்த மனதை பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். தெய்வம் நீ என்று உணர் என்ற பாரதியின் பாடல் வரிகள் இதோ. கோடி பணத்தை வாரி இறைத்தாலும் தேடி அந்த தெய்வம் வராது. தினம் பாடி பாடி பால் பழம் தந்தாலும் நீ கேட்ட வரத்தை தந்து விடாது. வாடும் ஏழையின் வாட்டத்தை போக்கும் உள்ளத்தில் தெய்வம் வலம் வருமே. அவர் நாளும் ஆற்றும் சேவையில் கலந்து நன்றிக்கு வித்தாய் பயன் தருமே என்ற பாரதியின் இந்த கவிதைக்கு ஏற்ப நாம் வாழ.